ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷபராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குது உங்களுக்கு? வருட தொடக்கத்தில் பத்தாம் இடத்தில் உங்களுக்கு சனி இருக்கிறார். அதே மாதிரி வருட தொடக்கத்தில் குரு வந்து இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அதே இது வருட தொடக்கத்தில் வந்து ராகு உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. இது தொழில் ஸ்தானத்துக்கு நல்ல ஒரு அமைப்பான நேரம். அதே மார்ச் ஆறாம் தேதிக்கு மேல் சனி வந்து உங்களுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. அதே இது வந்து வைகாசி பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு குரு வந்து நாலாம் இடத்துக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ஐப்பசி மாதம் இருபத்தேழாம் தேதி ராகு கேது உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல கேதும். இது ஒரு மிகப்பெரிய வலிமான பாவக்கிரகங்கள் வந்து மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் மிகப்பெரிய எதிர்பாராத தனலாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகும். அப்படிங்கும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வருடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பொருளாதார நிலைகள் உயர்வு அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். சுய தொழில் புரிவதற்கெல்லாம் கடந்த ஆண்டுகள் மந்த நிலையில் இருந்ததும் அல்லது முடக்கத்தில் இருந்ததும் அது நிவர்த்தியாயிரும் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருவருக்குமே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் உண்டாக்கும். உங்களுக்கு படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதும் உயர்கல்வி படிக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். இல்லத்தரசிகளுக்கு கணவனால் நன்மைகள் ஏற்படக்கூடிய இதுவும் ஏற்படும். அதே போல் ஏற்கனவே கல்யாணம் முடிந்து வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை கிடைக்கக்கூடிய யோகத்தையும் மாற்றத்தையும் உண்டாக்கும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் வெளியூர் சென்று வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். அதே இது படித்து வேலை இல்லாத இளைஞர்கள் பெண்கள் வந்து வேலை கிடைக்கக்கூடியதையும் அரசு வேலைக்கு முயற்சி எடுத்தாலும் கிடைக்கக்கூடிய யோகத்தை இருக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். ஃபைனான்ஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். எதிர்பார்த்த வருவாயை ஏற்படுத்தும். அதே இது வந்து பதினோராம் இடத்துல சனி இருப்பது இரும்பு சம்பந்தப்பட்டது, உருக்காலை சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கும் நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். சுக்கிரனும் இந்த வட்டம் வலிமையான அமைப்பில் இருக்கிறாரு. அங்கே குரு பார்வையே ஏற்படுது உங்களுக்கு. அப்படிங்கும்போது கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்களை உண்டாக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும்.
வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். எதிர்காலம் சிறப்பானதாக அமையும். ஒரு சிலருக்கு இடம் பொருள் வாங்கக்கூடியது, வண்டி வாகன சேர்க்கை ஏற்படக்கூடிய மாற்றங்களும் உண்டாக்கும். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு அதாவது ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்கள் பூராமே நல்ல முன்னேற்றங்கள். ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை இந்த மாதிரி போன்ற துறைகளில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு பூராமே நல்ல பொருளாதார உயர்வை ஏற்படுத்தும். புதிய தொழில் தொடங்கன்னா அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும். புதிய தொழிலை ஆரம்பிப்பதற்கு ஒரு நல்ல காலம், சிறப்பான காலமாக அமையும். இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து ஒன்பதாம் இடத்தில் ராகு வருவது, மூன்றாம் இடத்தில் கேது வருவது, இளைய சகோதரர் வழியில் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியதும், ஒன்பதில் ராகு இருப்பது தந்தை இருப்பவர்களுக்கு தந்தை வழியில் விரய செலவுகள், சிறு சிறு விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும் உடல் ஆரோக்கியத்தில். ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி போன்ற துறையில் இருப்பவர்களுக்காகவே நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். இந்த ஐடி பில்லு, சாஃப்ட்வேர் லைனு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கு, அதே இது வந்து இன்னொரு இந்த மீடியா சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்காமே நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல புதிய வருவாயை ஏற்படுத்தும். இந்த துறையில் இருப்பவர்களுக்குமே நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சிகள் உண்டாக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் பார்ப்பவர்களுக்குமே நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். உணவு சார்ந்த துறைகள் இருப்பவர்களுக்கும், அதாவது இரு பதினொன்றில் சனி இருந்து குரு பார்ப்பதனால இரும்பு சம்மந்தப்பட்டதும், விவசாய சம்மந்தப்பட்ட துறைகளை நீர்ராசியில் தான் போய் இருக்கிறாரு, விவசாய சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபராசியான நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா அனைத்து மிகப்பெரிய கிரகங்கள், அதாவது ஆண்டு கிரகங்கள் வந்து வலிமையாக இருக்குது. ராகு, கேது, குரு, சனிவான் இந்த இப்படி வலிமையான கிரகங்கள் வந்து நல்ல வலிமையான இடத்தில் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய லாபஸ்தானம், இரட்டை அடிப்பு லாபஸ்தானத்தை கொடுக்கும். ரிஷபராசி நேயர்கள் வந்து வாரந்தோறும் நரசிங்க பெருமாளுக்கு இரண்டு நெய் தீபம் போட்டு துளசி வாங்கி அர்ச்சனை பண்ணுவதும், மகாலட்சுமிக்கு தாமரைப்பூ வாங்கி தாயாருக்கு அர்ச்சனை பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் விடை விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.